பெரியார் குறித்து அவதூறாக பேசிய நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டை முற்றுகையிட பெரியார் உணர்வாளர்கள் குவிந்திருக்கின்றனர். சீமானின் வீட்டை சுற்றி 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டிருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். சீமான் வீட்டை முற்றுகையிட முயற்சியானது நடைபெற்று வருகிறது. மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி உள்ளிட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது சீமான் வீட்டை முற்றுகையிட தற்பொழுது பெரியார் இயக்கத்தினர் அங்கு கூடியிருக்கின்றனர். அங்கு என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது, கள விவரங்கள்?
பெரியார் குறித்து சீமான் அவதூறாக பேசியதாக கூறி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் வீடை முற்றுகையிட 30க்கும் மேற்பட்ட அமைப்புகள் தற்பொழுது நீலாங்கரை பகுதியில் திரண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட போலீசார் இங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரது உருவ பொம்மை எரிப்பது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை அவர்கள் முன்னெடுக்க இருப்பதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான அந்த வாய்ப்புகளும் இருக்கிறது. சீமான் வீட்டை பொறுத்த வரைக்குமே இங்க பெரியாரிய உணர்வாளர்களுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினர் அங்கு திரண்டு இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் திரண்டு கைகளில் உருட்டுக்கட்டை உள்ளிட்டவைகளை ஏந்தியிருக்கிறார்கள். இது குறித்து கூட நாம் கேள்வி எழுப்பும் பொழுது சீமான் சொன்னார், நாங்கள் அமைதியாக நிற்க முடியுமா, எங்களை தாக்க வருபவர்களுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்க வேண்டாமா என்றெல்லாம் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில்தான் இங்கு ஒரு பதட்டமான சூழல் என்பது நிலவுகிறது. கிட்டத்தட்ட இந்த பெரியாரிய உணர்வாளர்களை பொறுத்த வரைக்குமே திருமுருகன் காந்தி தலைமையிலான மே 17 இயக்கம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம் உள்ளிட்ட ஆதி தமிழர் பேரவை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், 30க்கும் மேற்பட்ட அமைப்புகள் திரண்டு தற்பொழுது சீமானுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். பாஜகவின் பின்னணியோடு சீமான் இயங்குகிறார் என்பதை போன்ற அந்த பதாகைகளை ஏந்தி வந்திருக்கிறார்கள். அவரது உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் துடப்பத்தால் அடித்தும் அவர்கள் செய்யக்கூடிய அந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே பெரியார் குறித்து சீமான் பேசிய கருத்து தவறு, அந்த கருத்தை அவர் திரும்ப பெற வேண்டும், அப்படி திரும்ப பெறாதவரை தங்களுடைய இந்த போராட்டம் தொடரும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனிடையே போலீசார் இங்கு பல்வேறு கட்ட ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். தடுப்பு வேலிகளை அமைத்திருக்கிறார்கள். அவர்கள் சாலை மறியல் போன்ற எந்த விதமான போராட்டத்தையும் முன்னெடுக்காமல் அவர்களை கட்டுப்படுத்தும் வகையில் தடுப்புகள் அமைத்து 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதையும் தடுப்புகளையும் மீறி முன்னேறி வருபவர்களை கைது செய்வதற்காக வாகனங்கள் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. சலோமி.